Good morning. நான் டாக்டர் அர்ச்சுனா. காலை வணக்கம் அனைவருக்கும். இந்த நிமிடங்களில் உண்மையாகவே எனக்கு வாக்களித்த ஒவ்வொரு தமிழ் மக்களையும் நான் நினைவு வந்து கொண்டு தான் போகிறேன். நான் இந்த ஒரு சந்தர்ப்பத்தை எனக்கு உண்மையாகவே தந்த என்னுடைய அன்பு உள்ளங்கள், அன்பு தமிழ் முஸ்லீம் உள்ளங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். இதில் வந்து என்ட்ரன்ஸ் ரெண்டு இருக்கும். இதில் லெஃப்ட் சைட் ஃபார் மெம்பர்ஸ், இடது பக்கம் மெம்பர்ஸுக்கு போகிறதுக்கு, வலது பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மற்ற கெஸ்ட் ஸ்டாஃப் எல்லாரும் வலது பக்கத்தால் தான் போகணும். This is how it feels. அதில் மெம்பர்ஸை ட்ராப் பண்ணுறதுக்கு இடம் இருக்குது அதில் நேராக. பட் நாங்கள் போகிறது members car park. This is how it feels.